ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு ராசிப்படி 4ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, லக்கணப்படி 4ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, நல்லா செக் பண்ணி பாருங்கள். இந்த அன்பருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து கல்வி சார்ந்த விஷயத்திலும் தடை இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அம்மா சார்ந்த உறவு, அம்மாவுக்கு பாருங்கள் அடிக்கடி உடம்புல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரி செலவு, மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது காலத்தின் கட்டாயம். இவங்களுக்கு இதிலிருந்து எல்லாமே உங்களுக்கு விடை கிடச்சி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் யாரை வழிபாடு செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய சூட்சமான விஷயத்தை உடச்சி சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். சரி, 4ல் இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு 4ல் இருக்கிற குரு பகவான் வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் வந்து 8ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையால் வந்து 10ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையால் வந்து 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ 8, 10, 12 போன்ற இடங்களை பார்க்குறாரு. ஆயுள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து அற்பாயில போன அமைப்பில் இருக்க அன்பர்களையும், கர்மமாகி மரணமான அன்பர்களையும், காலம் கடந்து வயதாகி இறந்து போன அன்பர்களையும் பார்க்குறாருன்னு வைங்களா. அப்போ நீங்கள் யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? 8ஆம் இடம் அப்படிங்கிறதும் 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அத்தை போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் வந்து குழந்தையாக இருக்கும் பொழுது கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய குழந்தை வழிபாடு முறைகள், அதாவது குழந்தையாக இருக்கும்போது உங்கள் அத்தை, அப்பா வழியில் உள்ள அக்கா என்று சொல்லக்கூடிய உறவு பிறந்து இறந்துருப்பாங்கல்ல, இருப்பாங்களா இல்லை இருப்பாங்க. அவங்கள வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய் வழி தாத்தா, தந்தை வழி பாட்டி, இந்த உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்க, இறந்துருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். குரு பகவான் யோகத்தை கொட்டி கொண்டே இருப்பார். நன்றி, வணக்கம்.